காலில் வந்து நெருப்பு மாதிரி எரியுங்க. கணுக்கால்ல இருந்து காலோட பா பாதத்துக்கு மேல இருக்கிற இடம்லாம் தீ வச்ச மாதிரி எரியும் இருபத்தி நாலு மணி நேரம். இதுக்கு அலோபதியில எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்ல. ஆயுர்வேதாவும் ட்ரை பண்ணேன், அதுலயும் ஒன்றும் பலன் கிடைக்கல. ஆக மொத்தம் சரி அவ்வளவுதான் நமக்கு விதிச்ச விதின்னு விட்டு போச்சு அது நாலு வருஷம் முன்னாடியே. அது வந்து உண்மையிலே இது வந்து சயின்ஸுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. நம்மளுடைய ஃபோக்கஸ் தியானம்ன்றது மட்டும் இல்ல, குருவோட அருள் இல்லாம இதெல்லாம் நடக்காது. அதாவது நாம் எதை நினைக்கிறோமோ அதுல வந்து நல்ல மனசை முழுக்க செலுத்தி செய்யக்கூடிய முடியுது. உங்களுக்கு தோன்றதெல்லாம் எழுதுங்க. எதெல்லாம் உங்க பலம்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. எதெல்லாம் உங்க பலவீனம் நினைக்கிறீங்களோ அதை தனியா எழுதுங்க. இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம் வந்து இங்க கிடைக்குது. அதாவது என்னன்னா, ஒண்ணு நம்ம வீட்டுக்குள்ள வீட்டு சூழ்நிலையில உட்காந்து தியானம் பண்றோம், தினம் தான் பண்றோம், எல்லாம் சரி. ஆனா இங்க ஒரு இருபது பேரோட குருவோட முன்னாடி உட்கார்ந்து அதே தியானத்தை செய்யும் போது அதனுடைய தியானத்தினுடைய எஃபெக்ட் வந்து நூறு மடங்கு அதிகமா அதிகமான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அது காலையிலயும் சரி மாலையிலயும் சரி இந்த இயற்கையான சூழ்நிலையில இருந்து பண்றது ஒரு மனதுக்கு ஒரு அபாரமான அமைதியை கொடுக்குது. அதுவும் சென்னையில இருக்கிற பேய் ஓட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் அவசரம், எதுக்கு எடுத்தாலும் அவசரம். இந்த அவசர வாழ்க்கையில இருந்து இப்படி நகர்ந்து வந்து இயற்கைக்கு நடுவுல உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் இந்த பயிற்சி பண்ணது, சொற்பொழிவுகளை கேட்டது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான மன அமைதியை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள்ல பல பேர் கலந்துக்கணும். இதெல்லாம் கலந்துக்கிட்டு இதுல கிடைக்கிற பலனை அத்தனை பேர் அனுபவிக்கணும்னு நான் நிச்சயமா சொல்லுவேன். அதாவது அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆங்கிலத்துல சொல்லணும்னாக்கா it is called self introspection. நம்மை நாமே அறிதல். நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்ம எதை நோக்கி போறோம், எதை தேடுறோம். அது பர்சனல் லைஃப்ல, பினான்சியல் லைஃப்ல, ஆன்மீக லைஃப்ல எதை வேணா நம்ம தேடலாம். இந்த தேடல்லாம் வந்து நமக்குள்ள வந்து ஒரு ஓரத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டா இதை எழுதுங்க, டைம் எடுத்து எழுதுங்க. உங்களுக்கு தோன்றதெல்லாம் எழுதுங்க. எதெல்லாம் உங்க பலம்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. எதெல்லாம் உங்க பலவீனம் நினைக்கிறீங்களோ அதை தனியா எழுதுங்க. எதை நோக்கி ஓடுறீங்களோ அதை தனியா எழுதுங்க. அப்படின்றது வந்து ஒரு அருமையான வே ஆஃப் சிஸ்டம். அதான் அது எழுதும் போது வந்து நம்ம நாமே கேட்கிறோம், இதுதான் நம்ம பலமா, இதுதான் நம்ம வீக்னஸா, இதுதான் நம்ம தேடி ஓடுறோமான்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டுட்டு தான் எழுதுறோம். என்னதான் அந்த முறையில வந்து வேற யாரும் நாங்க பார்க்க போறது இல்ல அப்படின்னு சொன்னா கூட நம்ம மனசாட்சி அதை பார்த்துட்டு தான் இருக்கு. இல்ல அதை எழுத போறது இல்ல, ஸ்கூல்ல எழுதுற டெஸ்ட் பேப்பர் கிடையாது இது. அப்ப நம்ம அப்படி உண்மையா நம்ம நம்மளையே நம்ம தோண்டி கேட்டு கேள்வியை போட்டு எழுதும் போது நம்மள நாமே ஒரு வாட்டி எழுத்தாப்புல பாக்குற மாதிரி இருந்தது. ஓகே, நாம இதுதான் அப்படின்றத அந்த பேப்பர்ல நானே எழுதுன மாதிரி இருந்தது. அதாவது அந்த அதுக்கப்புறம் என்ன அந்த ப்ராசஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீக்னஸ் நம்ம வந்து நம்மளுடைய பலவீனம் அப்படின்னு நாம எழுதுனதையெல்லாம் தனியா அந்த பேப்பரை பிரிச்சு எடுத்துருங்க. பிரிச்சு எடுத்து அதை கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம குருஜியை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அதை வச்சுட்டே சொல்லுங்க, எனக்கு இந்த இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், என் பலவீனங்களோட நான் இனிமே வாழ விரும்பல அப்படின்னு சொல்லி ஆஹ் மனசால வேண்டிட்டு குருவை எரிச்சு நினைச்சுக்கிட்டு இந்த யாக குண்டத்துல போட்டு அதை ஒன்ஸ் ஃபார் ஆல் தொலைச்சிருங்க, அதை மொத்தத்தையும் குருஜியே வந்து உங்களுக்கு இல்லாம பண்ணிடுவாரு அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அதை மனசுல நினைச்சு, குருவை மனசுல நினைச்சு தியானம் பண்ண சொன்னாங்க. அந்த தியானமும் ஒரு அற்புதமா இருந்தது. ஏன்னா அந்த ஒண்ணு ஒண்ணையும் நம்ம நினைச்சு திருப்பி திருப்பி நம்ம எழுதுனதை திருப்பி ஓபன் பண்ணி பார்க்கல. ஏன்னா அப்ப நல்ல இருட்டு, வெளிச்சமும் இல்ல, சுத்தி நடுவுல வந்து ஹோமகுண்டம் எரிஞ்சுதான் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த நம்ம எழுதுனது நமக்கு திருப்பி திருப்பி ஞாபகம் வந்ததுன்றது ஒரு விஷயம். அது நமக்கு வேண்டாம் வேண்டாம் நம்ம மனசே சொன்னது ரெண்டாவது முக்கியமான விஷயம் அதுல. சோ அது அத்தனை அத்தனை வாட்டி நம்மளே திருப்பி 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 ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி நமக்கு இது வேண்டாத விஷயம் வேண்டாத விஷயம்னு சொல்லிட்டு கடைசியை குருவை நினைச்சிட்டு எனக்கு வேண்டாத விஷயத்தை என்கிட்ட எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போய் அதை நெருப்புல போட்டு எரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணேன், இனிமே அந்த பழைய வாழ்க்கை வேண்டாம், புதுமையை நோக்கி போவோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துச்சு. ஓகே, சிவன் ராஜயோகமுக்கு முன்னாடி வந்து ஆன்மீக எண்ணங்கள் இருந்ததே தவிர வழிகாட்டுதல்ன்றது எதுவும் இல்லை. நான் வழிகாட்டுதலை எதிர்பார்க்கவும் இல்லைன்றது தான் முழுமையான உண்மை. குருஜி வந்து நான் தீட்சை எடுத்த மீட்டிங்ல பேசினது தான் என்னோட ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு வச்சுங்களேன். அது வரைக்கும் நானும் வந்து நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேர் மாதிரி ஆஹ் எனக்கும் கடவுளுக்கு நடுவுல ஏஜென்ட் எதுக்குன்னு கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்தவன் தான் நானும். ஆனா அதுக்கு வந்து ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தாரு குருஜி. என்ன சொன்னாருனாக்க, இதே மாதிரி உன்னை விடவா உன் பிள்ளைய வந்து பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்க போறோம், அப்புறம் எதுக்குடா கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறேன்னாரு. ஏன்னா அங்க இருக்கிறதும் குரு தான். அப்போ சரியான கல்வியை பெறணும்னா ஒரு குரு தேவை, சரியா கடவுளை போய் சேர்றதுக்கு ஒரு குரு தேவை இல்லையான்ற கேள்வி வந்து சம்மட்டியால அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆன்மீக பயணம் இருந்ததே தவிர வழிகாட்டுதல் இல்லை. இப்ப சிவன் ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் வந்து வழிகாட்டுதல் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுறேன். தியானம் பண்ணும்போது வந்து இப்ப பெற்றிருக்கிற அனுபவம்னு சொன்னா ஒரு நல்ல போக்கஸ், அதாவது நாம் எதை நினைக்கிறோமோ அதுல வந்து நல்ல மனசை முழுக்க செலுத்தி செய்யக்கூடிய முடியுது. அதை செய்யும் போது வேற எண்ணங்கள் வராமல்லாம் இல்ல, வரும். ஆனா அதை வர்றதை நெகேட் பண்ணிட்டு, நெகேட் அப்படின்னாக்கா அதை நகர்த்தி வச்சுட்டு நம்ம மறுபடியும் நம்ம என்ன பர்பஸ்க்காக பண்றோன்றதுல ஃபோக்கஸ் பண்ண முடியுது ஒண்ணு. ரெண்டாவது, இதை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு அது வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருக்கு, ஒரு பேரமைதி. முன்னாடி இருந்த அந்த இரைச்சல், பேரரைச்சல் அதெல்லாம் உள்ளுக்குள்ள இல்லவே இல்லை. இதை என்ன இப்ப அந்த லாஸ்ட் ரெண்டு வாரமா நான் பண்ணிட்டு இருக்கேன் தீட்சை எடுத்ததுல இருந்து, என்ன வெளியில பாக்குற பல பேர் சொல்லிட்டாங்க, உங்க மூஞ்சியே மாறிடுச்சு, நீங்க பேசுற விதம் மாறிடுச்சுன்றாங்க. எனக்கு அப்படி நான் உணரல. இதை வந்து அடுத்தவங்க சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் இதுதான் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே, குருவோட உபதேசங்கள் எப்படி இருக்கு?
அதாவது ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு எளிமையா சொல்ல முடியும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா ஃபாலோ பண்ற ஒரு சிஸ்டமா இருக்கு. அதுக்கு தேவைப்படுற நேரங்கள்ல உதாரணங்கள் எடுத்து வந்து இன்னும் எளிமையாக்கி புரிய வைக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு. ரொம்ப ஹை லெவலா ஃபண்டாவா வந்து பேசுறது, அதாவது வந்து ரொம்ப ஆன்மீகத்தினுடைய லெவல்ல வேவ் லெங்த்ல கொண்டு போறது அப்படின்னாக்கா எல்லாருக்கும் அதை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இப்போ ஒரு கூட்டமைப்பா இருபது பேர் வந்திருக்கும், அதுல படிச்சவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க, விவரம் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. அந்த இருபது பேருக்கு அந்த விஷயம் புரியணும்னா அதை எந்த அளவுக்கு எளிமையா சொல்லணும், அந்த அளவுக்கு எளிமையா எடுத்து சொல்றவர் தான் நம்ம குருஜி. நான் தீட்சை எடுக்க வரும்போது இங்க யாருக்குமே தெரியாது எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு. ஏன்னா நான் எனக்கே அது வந்து நான் வாழ்க்கையா அதை ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், அதை எடுத்துக்கிட்டு நான் தீட்சை எடுத்துட்டு போய் பண்ணேன். அப்படி ஒரு விஷயம் நாலாவது நாளே சரியா போகுன்றது நான் நினைச்சு கூட பார்க்கல.
இன்னைக்கு அந்த பிரச்சனையே இல்லாம தான் நான் இருக்கேன்.
என்ன பிரச்சனை?
அதாவது வந்து அது ஒரு பேக் போன்ல இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை. காலில் வந்து நெருப்பு மாதிரி எரியுங்க. கணுக்கால்ல இருந்து காலோட பா பாதத்துக்கு மேல இருக்கிற இடம்லாம் தீ வச்ச மாதிரி எரியும் இருபத்தி நாலு மணி நேரமும். இதுக்கு அலோபதியில எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. ஆயுர்வேதாவும் ட்ரை பண்ணேன், அதுலயும் ஒன்றும் இப்போ பலன் கிடைக்கல. ஆக மொத்தம் சரி அவ்வளவுதான் நமக்கு விதிச்ச விதின்னு விட்டு போச்சு அது நாலு வருஷம் முன்னாடியே. ஸோ அது வந்து இப்போ இந்த தீட்சை எடுத்த நாலாவது நாள் சரி நான் போய் பண்ண ஆரம்பிச்சேன். நாலாவது நாள் முதல் செஷன் முடிச்ச உடனே எனக்கு சரியா போச்சு. அது வந்து உண்மையிலேயே இது வந்து சயின்ஸுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. நம்மளுடைய ஃபோக்கஸ் தியானம்ன்றது மட்டும் இல்லை, குருவோட அருள் இல்லாம இதெல்லாம் நடக்காது. நான் சொல்லியிருக்க வேண்டாம், ஆனா கட்டாயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நான் முழுமையா நம்புறேன்.